வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இப்போது வரை வடமாகாணத்தினுடைய ஆளுநர் செயலகம் மற்றது கிளிநொச்சி மாவட்ட செயலகங்களினால் விடுக்கப்பட்ட அவசர கோரிக்கை இயன்ற வரைக்கும் மக்களுக்கு சென்றடைய நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன விடயம் என்றால், இரணைமடு குளத்தினுடைய நீர் கொள்ளளவு 36 அடி அதை அடைந்து விட்டது. ஏற்கனவே 36 அடியை அடைந்து விட்டது. ஆனால் 36 அடி வரைக்கும் வந்து கொள்ளளவை ஏற்க விட முடியாது, என்றால் அணைகளுடைய பாதுகாப்புக்காக. ஆகவே ஏலவே அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்ட நிலையில வான் பாய்ந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்து இப்போதும் வெவ்வேறு பிரதேசங்கள் வன்னி பெருநிலப்பரப்புகளால் வந்து அதிகளவு வெள்ளம் நீரேந்து வந்து இப்ப இரணைமடு குளத்துக்குள்ள அதிகமாக தேங்கி இருக்கிறதால இந்த வான்கதவால பாய்கின்ற நீர் வெளியேற்றம் வந்து போதுமானதாக இல்லை. ஆகவே இப்பொழுது நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. என்ன விடயம் என்றால், பல சில சில இரணைமடு குளத்தினுடைய அணை வால்கட்டுக்களை வெட்டிவிட வேண்டும். செயற்கையாக வெட்டிவிட்டால் தான் தண்ணி பாயும் என்று. ஆகவே வெட்டப் போகிறார்கள். வெட்டினால் இதை சுற்றி இருக்கிற இந்த பிரதேசங்களில் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த இரணைமடு குளத்தினுடைய பிரதேசத்தில் வந்து அதிகமாக தண்ணி பீரிட்டு பாயும், வெள்ளப்பெருக்கு ஏற்படும், வெள்ளங்களோடு அடித்து செல்லப்படும், குடிமனைகள் அடித்து செல்லப்படும், விலங்குகள் அடித்து செல்லப்படும். ஆகவே கோரிக்கை, அவசர கோரிக்கை விட்டிருக்கிறார்கள். அனைவரையும் பாதுகாப்பாக உடனடியாக வெளியேறுமாறு. இவ்வாறான நீரேந்து பிரதேசங்களில் வசிப்பவர்கள், கரையோர பிரதேசங்கள், இரணைமடு குளத்தை சுற்றி வசிப்பவர்கள், வெட்டப்படுகின்ற வால்கட்டு பிரதேசத்தை நோக்கி வசிப்பவர்கள் உடனடியாக நீங்கள் வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியாக விரையுங்கள். அப்படி இன்னும் பாதுகாப்பு இல்லாத ஆட்கள் உணர்ந்தால் நீங்களும் உடனடியாக வெளியேறி செல்லுங்கள். என்றால் இரணைமடு குளத்தினுடைய நிலைமை மோசமாக வருகின்றது. 36 அடியை எட்டிவிட்டது. அனைத்து வான் கதவுகளும் துறக்கப்பட்ட போது 36 அடிக்கு மேலதிகமாக நீர் வரத்திருக்கிறது. பிரஷர் தாங்காம வான் கதவுகள் கூட வெடிக்கலாம். அது இயற்கையாக நடக்கிற விஷயம். பல இடங்கள்ல, சிங்கள இடங்கள்ல வந்து வான் கதவுகளை உடைத்துக் கொண்டே பாயுது. ஆகவே வால்கட்டுகளை, வான் கதவுகளை பாதுகாக்கும் முகமாகவும் குளத்தை பாதுகாக்கும் முகமாகவும் சில வால்கட்டு பகுதிகளை வெட்டிவிடப் போகிறார்கள். ஆகவே அவசர நிலையாக இதை வெளியீடு செய்திருக்கிறார்கள் ஊடக அறிக்கை. இப்பொழுது தொலைத்தொடர்பாடலும் இல்லை, மின்சாரம் இல்லாத பிரதேசங்களாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது வடக்கு மாகாணம். வடக்கு மாகாணத்தில் நாளையும் அதிகளவு மழை வீழ்ச்சி பெய்ய போகின்றது. ஆகவே இரணைமடு குளம் உட்பட பல வடமாகாணத்தினுடைய குளங்களில் வந்து பெரும் அடைப்பு உடைப்பெடுக்கப் போகின்றது. மக்கள் பாதுகாப்பாக வெளியேறுங்கள் தயவு செய்து. சமூக ஊடகங்கள் இயங்கவில்லை, தொலைத்தொடர்பு இன்டர்நெட் இல்லை, சார்ஜ் இல்லை, மின்சாரம் இல்லை. ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது நீங்கள் அந்த இளைஞர்களோடு ஒத்துழைத்து அந்த மக்களை வெளியேற்றுவதற்கு இந்த செய்திகளை கடத்தி கொள்ளுங்கள். செய்திகளை இயன்றவரை கடத்தி கொண்டிருங்கள். புலம்பெயர் தேசங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் பகிர வேண்டும், பகிர வேண்டும். யாராவது ஒருவருடைய கண்ணிலேயாவது அது பட்டு அந்த செய்தி அங்கே சென்றுவிடும். இப்பொழுது கிளிநொச்சி மாவட்டம் வந்து அவசர செய்தியை வெளியிட்டிருக்கிறது. சில இடங்களிலே இரணைமடு குளம் வெட்டிவிடப்பட போகின்றது. ஆகவே இனிவரும் மணித்தியாலங்கள் வடமாகாணத்தில் இந்த புயல் வந்து மையம் கொண்டு வெளியேறுகிற நேரம் வரைக்கும் அடுத்த 24 மணித்தியாலம் மிக துயரகரமான துன்பகரமான நிலைமையை வடமாகாணத்தில் சந்திக்க போது அனைத்து மக்களும் பாதுகாப்பாக இருக்க நாங்கள் இறைவனை பிரார்த்திப்போம். மேலதிக செய்தியினூடாக நாங்கள் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.